நடிகர் ரவி மோகனும் அவருடைய தோழியான கெனிஷாவும் மாலையும் கழுத்துமா இருக்கும் புகைப்படம் தாங்க இப்ப சோஷியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் பலரோ அவங்க ரெண்டு பேரும் ரகசியமா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த போட்டோ கடும் விமர்சனத்துக்கு உள்ளான நிலையில இப்ப அதை பத்தின ஒரு உண்மை தான் தெரிய வந்திருக்கு. அது என்னன்னா, ஜெயம் ரவியும் கெனிஷாவும் ரெண்டு பேரும் ஜோடியா குன்றக்குடி முருகன் கோவில் சென்று சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அப்ப அங்கிருந்த பக்தர்கள் கூட சேர்ந்து புகைப்படங்களை எடுத்திருக்காங்க. அந்த போட்டோஸ் தான் இப்ப சோஷியல் மீடியால வெளியாக வைரல் ஆகிட்டு வருது. ரெண்டு பேருக்கும் மேரேஜ் முடிஞ்சுதா ஒரு சிலர் பரப்பிட்டு இருந்தாலும் அதோட உண்மை நிலவரம் இதுதாங்க. தன்னை பற்றி எத்தனையோ விமர்சனம் வந்தாலும் அதெல்லாம் கண்டுகொள்ளாம கெனிஷா அடிக்கடி சுற்றுலா செல்லும் புகைப்படங்களை சோஷியல் மீடியால பகிர்ந்துதான் வராங்க. ஆர்த்திய ரவி பிரிஞ்சதுக்கு கெனிஷா தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்த நிலையில அது உண்மைன்னு சொல்ற மாதிரி ஐசரி கணேஷோட மகள் திருமண விழாவுக்கு ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் நண்பர்கள் மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரவி மோகன் கெனிஷா சம்பவம் எப்பயுமே சோஷியல் மீடியால ஹாட் டாபிக்கா தான் போயிட்டு இருக்கு.